சுமார் ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாண்டவர்கள் வனவாசத்தின் போது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து தினமும் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. பாண்டவர்கள் தங்கிய ஊர் வந்து பாண்டவர் சோலை அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலே வந்து காணப்படுது. நிலம் சம்பந்தமான தகராறால் பாண்டவர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு பாண்டமங்கலம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரை வழிபாடு செய்த பிறகுதான் வந்து அவங்க வந்து மகாபாரத யுத்தத்தில் வந்து வெற்றி பெற்றதா வந்து ஐதீகம். அதனால வந்து நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது வந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, வாஸ்து கோளாறுகள் இருக்கு அப்படின்னா அது நீங்கிறதுக்காக இந்த தலத்துல வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் தீராத பிரச்சனை அனைத்தையும் வந்து தீர்க்கக்கூடிய அமைப்புல இந்த தலத்துல வந்து பாண்டீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் காணப்படுது, இல்லைன்னா அந்த பிரச்சனையை நம்மளால வந்து தீர்க்க முடியல அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்றதுக்காக இந்த தலத்துக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்த இந்த பாண்டீஸ்வரரை வந்து நம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய பிரச்சனை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்த பாண்டீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம குச்சிப்பாளையம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பாண்டீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல்ல இருந்து கரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பரமத்தி வேலூர்ல இருந்து வெங்கரை செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூர்ல இருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. வனவாசத்தின் போது பஞ்சபாண்டவர்கள் வழிபாடு செய்த தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்துல வழிபாடு செய்த பிறகுதான் பாண்டமங்கலம் சென்று அங்கு அருள் பாலிக்கக்கூடிய பூவராகரையும் பிரசன்ன வெங்கட்ரமணரையும் வந்து பாண்டவர்கள் வந்து தரிசனம் செய்ததா வந்து காணப்படுது. இந்த தலத்துல வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வாஸ்து தோஷம் மற்றும் நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு நீங்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்பந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே ஆலயத்தோட தலைவிருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுது. சுமார் ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாண்டவர்கள் வனவாசத்தின் போது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து தினமும் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. பாண்டவர்கள் தங்கிய ஊர் வந்து பாண்டவர் சோலை அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலே வந்து காணப்படுது. நிலம் சம்பந்தமான தகராறால் பாண்டவர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு பாண்டமங்கலம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணரை வழிபாடு செய்த பிறகுதான் வந்து அவங்க வந்து மகாபாரத யுத்தத்தில் வந்து வெற்றி பெற்றதா வந்து ஐதீகம். அதனால வந்து நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது வந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, வாஸ்து கோளாறுகள் இருக்கு அப்படின்னா அது நீங்கிறதுக்காக இந்த தலத்துல வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான் அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்க அருள் பாலிக்கக்கூடிய பாண்டீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்கள்ல சிறப்பான முறையில பூஜைகள்லாம் நடைபெறும். மேலும் தீராத பிரச்சனை அனைத்தையும் வந்து தீர்க்கக்கூடிய அமைப்புல இந்த தலத்துல வந்து பாண்டீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் காணப்படுது, இல்லைன்னா அந்த பிரச்சனையை நம்மளால வந்து தீர்க்க முடியல அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்றதுக்காக இந்த தலத்துக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்த இந்த பாண்டீஸ்வரரை வந்து நம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய பிரச்சனை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்தால் பாண்டீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டவர்கள் இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்து துரியோதன்ட்ட இருந்து தங்களோட நிலத்தையும் தங்களோட இழந்த செல்வாக்கையும் வந்து மீட்கிறதுக்கு காரணமான தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால வந்து தீராத பிரச்சனை உள்ள அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரச்சனை அனைத்து நீங்கும். இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் நம்மளோட பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செய்தால் பாண்டீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இந்த தலத்துல சாமி அம்பாள் இருவரும் ஒரே மண்டபத்துல வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இவங்க தான் இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் ஸ்ரீ பக்தராட்சி அம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தீராத பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்க அருள் பாலிக்கக்கூடிய பாண்டீஸ்வரரையும் இந்த பக்தராட்சி அம்பிகையும் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய பிரச்சனை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது வந்து நிலத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது நிலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த தலத்தை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பாண்டமங்கலம் சென்று அங்கு அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமனையும் அந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய பூ வராகரையும் வந்து தரிசனம் பண்ணும் பொழுது வாஸ்து கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல்ல பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பாண்டமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணர் ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்றதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்க வந்து பாண்டமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன வெங்கட்ரமணர் ஆலயத்தை தரிசனம் பண்ணலாம். அதிகாலத்துல இந்த தலத்துல வந்து இறைவன்கிட்ட வந்து கேட்டு வாக்கு சொல்றது வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. அந்த மாதிரி வாக்கு கேட்டு நம்ம வந்து ஒரு செயலை தொடங்கும் பொழுது அந்த செயல் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா காணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா திருமண தடை அல்லது குழந்தை பாக்கியம் மேல் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்க அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும், குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடை நீங்கிறதுக்காக இந்த தட்சிணாமூர்த்தியை நம்ம வந்து வியாழக்கிழமையில வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்றது கோடி புண்ணியத்துக்கு சமம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டியில வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது முருகபெருமான் செவ்வாய் பகவானோட அதிதேவதையா காணப்படுறதுனால செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமானோட வாகனமான மயில் வாகனம் வந்து காணப்படுது. பலிபீடம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை சஷ்டியில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். முருகப்பெருமானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த பிரம்மதேவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். வாசத்தின் போது பாண்டவர்கள் இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்து தங்கள் இழந்த செல்வாக்கை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த செல்வாக்கு அனைத்து நமக்கு வந்து மீண்டும் திரும்ப கிடைக்கும். துர்க்கையனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த துர்க்கையனை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால வேளையில தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையனையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் இந்த துர்க்கையனையை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா பைரவரோட சன்னதி மற்றும் சனீஸ்வர பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவர். இவரை தேய்பிறை அஷ்டமியில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் நாம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து ஏற்படக்கூடிய சத்துரு உபாதைகள் நீங்கிறதுக்காகவும் பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவரை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். பஞ்சபாண்டவர்கள் இந்த தலத்துக்கு வரும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்து அவங்களோட சத்துருக்களை வந்து வெல்லக்கூடிய ஆற்றலை வந்து பெற்ற தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பைரவர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி போன்ற சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் ஜாதகத்துல வந்து சனி திசை, சனி புத்தி நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். குச்சிபாளையத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாண்டீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சந்திர பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.